செத்தவங்க எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்களாம். நாங்க போயிட்டு அந்த செத்த அவங்க செத்த நாள்ல போயிட்டு அந்த கல்லறையில அவங்களுக்கு இல்ல வந்து அவங்களுக்கு பிடிச்சதை வைக்க படைக்கிறதால அவங்க அதை சாப்பிட்டு எனக்காக வேண்டுவாங்களாம். எந்த பைபிள் அப்படி போட்டதுன்னு தெரியல. வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் எழுதும் நிருபத்துல, ஒரு மனுஷன் மரிப்பதும் நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு விதிக்கப்பட்ட திட்டம். ஒருத்தன் இந்த உலகத்துல மரிச்சானா அவன் ஆண்டவருடைய வருகையில ஒண்ணு பரலோகத்துல இருப்பான், இல்ல ஆண்டவரை தெரியாதவன் நரகத்துல இருப்பான். இதான் அவனுக்கான கர்த்தர் வைத்த ஒரு அக்ரிமெண்ட், ஒரு சட்டம். மனிதன் மரிப்பதும் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு வைத்த சட்டம் கர்த்தர். அங்க போயிட்டு எங்க அக்கா எனக்காக வேண்டுறாங்க, எங்க அம்மா யாரும் வேண்ட முடியாது. இந்த உலகத்துல வாழும் போதே கர்த்தருடைய கிரு கிருபையால ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு தான் சமாதானம். தவிர எனக்காக எங்க அப்பா வேண்டுறாரு, எங்க அம்மா வேண்டாருன்னா நீ தான் போயிட்டு எதனா செலவு பண்ணணும். இது பண்ணலாம். அவங்களுடைய மரணத்தினால யாருன்னா ஹெல்ப் பண்ணலாம், நாலு பேருக்கு உதவி செய்யலாம், சாப்பாடு போடலாம். அதை தவிர எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டி யாரும் யாருக்காக வேண்டிக் கொள்ள முடியாது. நீ வேணாலே ஆண்டவர் கேட்பார், ஏன் மத்தவங்களுக்காக வேணும்? அவங்களே வேண்டிக் கொள்ளுங்கள். அந்தோனியாரே எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அந்திரேயாவே எனக்காக, யாரும் வேண்ட தேவையில்லையா. உனக்கு அப்பான்னு சொல்லுங்க, நீ கூப்பிட்டாலே அவர் வருவாரு. அல்லையா? நம்ம.